நீங்கள் சம்பூர்ணமாய் சாப்பிட்டு திருப்தி அடைந்து வழிநடத்த தேவனாய் கர்த்தரை துதிக்க வேண்டும். சபைக்குள்ளே உள்ள குருட்டாட்டத்தை வைத்துக்கொண்டு நம்ம எல்லாம் பார்வையுடையவர்களைப் போல நம்ம ஜீவித்து கொண்டிருக்கிறோம் என்பது தான் சத்தியம். அந்த மாதிரிலாம் போகக்கூடாதுன்றதுக்கு தான் இந்த காரியம் நான் உங்களுக்கு சொல்லி போதித்து கொண்டிருக்கிறேன். கல்லறையில் போகக்கூடாத காரியம், ஊழியத்தில் செய்யக்கூடாத காரியம், காணிக்கையில் செய்யக்கூடாத காரியம், குடும்பத்தில் செய்யக்கூடாத காரியம், எத்தனை குருட்டாட்டத்தை என்று நாம் தியானித்திருக்கிறோம். அத்தனையும் குடும்பத்திற்கும் ஆவிக்கும் ஆத்மாக்கும் சரத்துக்கும் சேர்ந்தால் குடும்பம். குடும்பம் என்றால் சரீரம், ஆவிக்குரிய வாழ்க்கை என்றால் ஆவிக்குரிய ஆத்மாவும் ஆவியும் சம்பந்தப்பட்டது. குடும்பம் என்றால் சரீரம். இந்த சரத்துக்கு தேவை செழிப்பு. என்ன இது ஒரு குருட்டார்த்தனம், இது ஒரு குருட்டார்த்தனம். இந்த செழிப்பு ஒரு கலசம் இந்த குடமே எண்ணெயே இல்லாமல் எடுத்து வேற ஒன்றும் இல்லை, அந்த அம்மா கடன் தீர்ந்துடுச்சு. அது போய் இந்த மனுஷன்கிட்ட கொடுக்க போய் கடைசி இந்த மனுஷன் ஊழியத்துக்கு வேணும்னு கேட்டானா என்ன பண்ணுறதுன்னு கேட்கல. அந்த மாதிரி மனுஷனா அவர் இல்லை எலிசா. அந்த அம்மாவோட பிரச்சனை என்னவோ அதுக்கு வழி சொன்னார். அவங்க போனாங்க. மறுபடியும் நிரம்பி வழிகிற பொழுது திரும்பி வருகிறார் அந்த அம்மா. நிறைவு வருகிற பொழுது மனுஷன் காணாமல் போய் விடுகிறான். தேவ சமூகத்தில் இருக்க வேண்டிய தேவ சமூகத்தில் எழுப்பப்பட்ட த தலைமைத்துவத்துக்கு உத்தமமாக இருக்கிறது இல்லை. நிறைவு என்று வருகிற பொழுது பாத்திரம் நிரம்பி வழிந்து ஓடுகிறது, பிடிப்பதற்கு வேற பாத்திரம் இல்லை. அந்த பெண்மணி வந்து சொல்லுகிறான், ஐயா இப்போ நான் என்ன செய்யணும் ஐயா, கடன் இருக்கிறப்ப வந்தேன், இப்போ கடனெல்லாம் கடனெல்லாம் போச்சா போலியான்றது வேற, ஆனால் இப்போ பாத்திரம் வீட்டில் ஒன்றுமே இல்லை, கடன் வேறு இருக்குது, பிள்ளைங்க தான் இருக்காங்க, இருக்கிற பிள்ளைகளை அடிமையாக்கொள்ள வருகிறான். அந்த நேரத்தில் வந்து தயவுக்காக, உதவிக்காக, ஆலோசனைக்காக, ஜப உதவிக்காக வந்த பெண்மணி பாத்திரம் நிரம்பி வழிகிற பொழுது அதே தலைமைத்துவத்திற்கு வந்து மறுபடியும் வந்து சொல்லுகிறது அந்த அம்மா. அப்போது இந்த த ஏசா ஏசா எலிசா சொல்லுகிறார், நீயும் பிள்ளைகளையும் ஜீவனம் பண்ணதுக்கு இந்த எண்ணெயெல்லாம் விற்று உன் கடனை அடைத்து நீ ஜீவனம் பண்ணு என்று சொல்லி ஒரு தொழிலையும் கொடுக்கிறார், ஒரு வழியும் கர்த்தர் பிறப்பிக்கிறார். இது கண் திறக்கப்பட்டவர்கள் சொல்லுகிற காரியம். என்னை கேட்டுக்கொண்டிருக்க தேவனுடைய ஜனமே, நன்றாக புரிந்து கொள்ளுங்க. தேவ சமூகத்தில் உத்தமமாய் நிரம்பி வழிகிற பொழுதும் உத்தமம், குறைவாக இருக்கிற பொழுதும் உத்தமம். அவ உத்தமி, அவளுடைய வாழ்க்கையில் என்னாலும் குறை வரப்போவதில்லை. இந்த ஒரு கலசம் குடத்தை எடுத்துக்கொண்டு வர சொல்கிறதே பெரிய விஷயம். கேட்டால் அந்த மனுஷன் என்ன செய்யறது? அப்போவே குருட்டாட்டம் வந்துடும். உள்ளதை உள்ளபடி சொல்லுகிறான். சரி, ஒரு கலசத்துக்கு சொன்னான், நிரம்பி வழிகிற பொழுது ஏதோ கொஞ்சம் பரவாயில்லையா இருக்கிறோம், இப்போ முன்ன மாதிரி இல்லையா, ஜபத்துக்கு பரவாயில்லன்னு சொல்லாமல் பாத்திரம் நிரம்பி வழிகிறது, பரவாயில்லை, அதை நீ விற்று நீ உன் பிள்ளைங்களையும் ஜீவனம் பண்ணு. அந்த மனுஷனுடைய மேன்மையும் மனிதாபிமானம் மட்டுமல்ல, தெய்வீகம் காணப்படுகிற வார்த்தையை பாருங்க. கண் திறக்கப்பட்டவர்கள் இது. இது குருட்டாட்டம் கிடையாது இந்த குடும்பத்துக்குள்ளேயும் ஊழியக்காரனுக்குள்ளும். இது ஒரு குருட்டாட்டம் இருக்கிறது.